ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பூசணிக்காய் மோர் குழம்பு, வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்களே வீட்டில் ஒரு மண்டபத்தில் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. பூசணிக்காய் முதல்ல எடுத்துக்கிட்டோம். இந்த பூசணிக்காவை தோல் எடுத்து கட்ட கட்டமாக வெட்டி அதை அவிச்சு நம்ம மோர் குழம்புல சேர்த்துக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், பின்னாடி தெளிவாக காமிச்சிருக்கேன். இப்போது நம்ம தயிர் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் தயிர் நல்லா கெட்டியாக அதிக புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மோர் குழம்போடைய அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போது தயிர் மொத்தம் 10 லிட்டர் எடுத்திருக்கேன். இங்கே 400 to 450 பேர் அளவுக்கு சாப்பிடலாம். இந்த தயிரை முன்னாடி ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து அது கூட தேவையான உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு தயிரை அப்படியே உடைக்கணும். அதாவது நம்ம மிக்சியில் கூட அடிக்கலாம், இல்லைனா அந்த தயிர் அடிக்கிற அந்த கம்பி இருக்கு இல்லையா, அந்த இதில் கூட நம்ம இது பண்ணலாம். ஆனால் இங்கே அதிக தயிர் இருக்கிறதுனால நாங்கள் கையால் ரொம்ப நேரம் இதே மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். தயிர் அப்போ தான் அப்படியே லேசாக கொஞ்சம் துளி துளியாக அப்படியே திரி திரியாக இருக்கும். அது ஊற்றி சாப்பிடும் போது நமக்கு மோர் குழம்பு பார்க்குற அந்த ஸ்டைலு சூப்பராக இருக்கும்.
இப்போ முதல்ல மல்லித்தூள் 200 கிராம் இந்த தயிர் கூட சேர்த்து திரும்பவும் அது நல்லா ஒன்றா சேர்ற வரைக்கும் நல்லா கலக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து கலக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த தயிர் தேவையான பக்குவம் அளவுக்கு நமக்கு உடஞ்சி வந்துடும். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைக்கும் போது நமக்கு கலர் நல்லா கிடைக்கும். இப்போது நான் மண்டபத்தில் என்ன செய்யறேனோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீட்டில் செய்யும் போது நம்ம அதிகமாக மாவு சேர்க்க தேவையில்லை, அதிகமாக மசாலா சேர்க்க தேவையில்லை. ஆனால் மண்டபத்தில் செய்யும் போது அதிக நபர் சாப்பிட்றதுக்கு இப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்கிறாங்க, செய்கிறது தான் நான் சொல்கிறேன். கடலை மாவு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து அதை சேர்த்து நல்லா நான் அப்படியே கலந்து குழைச்சிக்கிறேன். இப்போது இந்த கடல மாவு சேர்க்கும்போது நமக்கு அந்த கெட்டியான தன்மை, அதாவது சாப்பாடில் ஊற்றும் போது நமக்கு அந்த நீர் மாதிரி ஓடாமல் நல்லா வத்த குழம்பு மாதிரி கெட்டியாக இருக்கும். இன்னொன்று, கடல மாவு நல்ல கலர் கொடுக்கும். மோர் குழம்புக்கு மஞ்சத்தூள் கூட கடல மாவு சேர்ந்து அந்த கொடுக்குற கலர் கடைசியாக பாருங்களேன், அப்படியே பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி மாவு 150 கிராம் அளவுக்கு சேர்த்தோம். அதையும் நல்லா பிசைஞ்சு தயிரை நல்லா குழைய கரைச்சிக்கிட்டோம். இப்போது கொஞ்சமாக தண்ணி, அதாவது தண்ணி ஊற்றுற பக்குவம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிகமாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த பக்குவத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி திரும்ப கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப முக்கியம், தயிர் நல்லா குழைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பார்க்கவும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கரைக்க ரொம்ப டைம் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் அடித்து நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது இது தாளிக்க ஒரு வாணல் வச்சாச்சு. அந்த வாணலில் 1.5 லிட்டரு எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் அதிகம் சேர்க்க தேவையில்லை, ஒரு தாளிப்புக்கு போடுற மாதிரி அந்த அளவுக்கு சேர்த்தாலே நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது அது கூட கடுகு சேர்த்துட்டேன். கடுகுக்கு வீடியோ காட்ட முடியல. கடுகு சேர்த்து அதுக்கப்புறம் குண்டு காய்ந்த மிளகாய், நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எல்லா தாளிப்புக்குமே இந்த குண்டு மிளகாய் தான் எடுத்துப்போம். கொஞ்சமான அனல் வச்சு அந்த கடுகு இந்த குண்டு மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கவும். அப்புறம் இந்த உடைத்த பத்த உளுந்து சொல்கிறோம் இல்லையா, இதை ஏன் கடுகு கொடுப்போம் நம்ம வீட்டிலலாம் செய்யும் போது ரெண்டும் ஒன்றா தான் போடுவோம். இங்கே ஏன் தனித்தனியாக போடுறோன்னா, இது முன்னாடியே போட்டால் உடனே தீச்சல் மாதிரி ஆகிடும். அதனால் கடுகு சேர்த்து காஞ்ச மிளகாய் சேர்த்து அதுக்கப்புறம் சேர்க்கும் போது நமக்கு அந்த தீச்சல் மாதிரி இருக்காது. அப்புறம் ஜீரகம் சேர்த்து அதுக்கப்புறம் கருவேப்பிலை. உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இது 1 கிலோ துவரம் பருப்பு எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக அரைச்சிட்டே இருக்காங்க, அதில் பாதி சேர்த்துருக்கேன் உங்களுக்காக, வீடியோவுக்காக. இப்போது நல்லா புரிஞ்சுக்கிங்க, மோர் குழம்புக்கு துவரம் பருப்பை ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கணும். இது என்னென்ன மசாலான்றதை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் தான் மோர் குழம்புக்கு காரமே. அதனால் இதை நான் சேர்த்து நல்லா அரைச்சி இப்போது இந்த தாளிப்பில் சேர்த்துக்கிட்டேன். இங்கே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்ல கலர் கிடைக்கும். இப்போது இதை நல்லா கொதிக்க வச்சு வதக்கி இதை எடுத்து அப்படியே நம்ம அங்கே கரைச்சி வச்சுருக்க இல்லையா தயிரை, அதில் ஊற்றிக்கணும். மோர் குழம்புக்கு அந்த சின்ன வெங்காயம் எடுத்து தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்கிட்டால் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர வரைக்கும் வதக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம தயிரை நம்ம மசாலா சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம், அதில் அப்படியே எடுத்து ஊற்றி திரும்பவும் எடுத்து கொதிக்க போடணும். நல்லா திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதிக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த ஒரு நீர் நான் அள்ளி இப்போ ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்குவத்தில் இருந்து அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கும் போது தான் நமக்கு அந்த கெட்டியான தன்மை வந்து சாப்பிட நமக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் இதை பக்கத்துலேயே இருந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தயிர் கெட்டியான கூழ்மையான பொருள், அது உடனே நமக்கு அடி பிடிக்கும். கொஞ்சம் அடி பிடிச்சிட்டா கூட வாசனை மாறிடும், டேஸ்ட்டு மாறிடும். நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சாப்பிட பிடிக்காது. இது மட்டும் இல்லை, நமக்கு குழகுழப்பான தன்மை, அதாவது துவரம்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் நம்ம குழையும் போது சேர்க்கும் போது சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் பக்கத்துலேயே இருக்கணும், அதனால் ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் எடுத்து ஊற்றி காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி, அதாவது லேசாக கெட்டியாக இருக்கணும், நீராகவும் இருக்கணும். இப்போது இந்த மாதிரி பக்குவத்தில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நான் தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு திரும்ப நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இப்போது தனியாக அந்த பூசணிக்காய் மேலே தோல் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் கட்டம் கட்டமாக ஸ்கொயர் ஸ்கொயராக அந்த மாதிரி வெட்டி நம்ம இதை தனியாக, அதாவது பூசணிக்காவை தோல் எடுத்துட்டு இதை மாதிரி வெட்டி தனியாக ஒரு வட்டாவில் தண்ணி வச்சு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வேக வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நான் வெட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கட்ட கட்டமாக பார்க்கவே அப்படி அழகாக இருக்கணும். நம்ம அந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அப்படியே எடுத்து சாதத்தில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இங்கே ஒரு பக்கம் நமக்கு அந்த தாளிப்பு சேர்த்த தயிர் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது ஒரு பக்கம் நமக்கு அந்த பூசணிக்காவை நம்ம ஏன் தனியாக வேக வைக்கிறோன்னா, எண்ணெயில் தாளிப்பு சேர்த்தா அந்த பூசணிக்காய் கொஞ்சம் வதங்கி கருப்பான மாதிரி இருக்கும், நமக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி இருக்கும். ரெண்டாவது, நம்ம இந்த தயிர் வந்து அதிகம் கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. அதனால் இந்த இடத்துல சேர்த்தாலும் சீக்கிரம் நமக்கு காய் வேகாது. அதனால் தனியாக வேக வச்சு அப்படியே கடைசியாக அதை சேர்த்தா பார்க்க நல்லாயிருக்கும், முழுசாக இருக்கும், நமக்கு சாப்பிடவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் இப்போ என்ன காமிக்கிறேன்னா குண்டு மிளகாய் காமிக்கிறேன். காய்ந்த குண்டு மிளகாய் நீங்கள் எல்லா தாளிப்புக்கும் சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இங்கே இப்போ இந்த பூசணிக்காய் வேக வைக்கிறதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து அது கூட தேவையான உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு அப்படியே நீர் இல்லாமல் வடிகட்டி கடைசியாக நம்ம அந்த நல்லா கொதிக்க வச்சு ஒரு கெட்டியான தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் இறக்கி கீழே வச்சிட்டா பிறகு இந்த காயை நல்லா வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி அப்படியே எடுத்து அந்த மோர் குழம்புல சேர்த்துக்கிறோம். அங்கே பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இந்த கலரு அந்த கடல மாவும் மஞ்சத்தூளும் சேர்ந்து கொதித்து நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செய்யும் போது கண்டிப்பாக மாவு சேர்த்துக்கணும் அவசியம் கிடையாது, உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் இங்கே மண்டபத்தில் செய்யும் போது அதிக நபருக்கு செய்யணும். அந்த மாதிரி கொஞ்சமாக சேர்க்கும் போது தான் நமக்கு சரியான பக்குவம் கிடைக்கும். இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய வீடியோ அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். நீங்கள் பார்த்து புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும், உடனே நீங்கள் நல்லா செய்யணுன்றதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக நான் பேசிகிட்ருக்கேன். நிறைய பேர் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, நீங்கள் உங்கள் வீடியோவில் பேசுகிறது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக பேசுகிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் நான் எப்போவும் உங்கள்கிட்ட கேட்குறது ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ வளர்ந்து வரும் ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உபயோகமாக இருக்கும்.